கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான்காம் இஸ்ரவேல் அரேபிய யுத்தம் 1973வது வருடம் ஆரம்பமானது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்ற வசனத்தின்படி மூன்றாம் இஸ்ரவேலிய அரேபிய யுத்தத்தில் அரேபியர்களின் போர் விமானங்கள், இராணுவ தளங்கள் இஸ்ரவேலிய இராணுவத்தால் அழிக்கப்பட்டன. இஸ்ரவேல் தங்கள் எல்லையை 8500 சதுர மைலிலிருந்து 34,000 சதுர மைலாக அதிகரித்து கொண்டது. எருசலேம் யூதர்கள் வசமானது. இதை தாங்கிக் கொள்ள முடியாத அரேபிய நாடுகள் இனி இஸ்ரவேலை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று எண்ணி மறுபடியும் ரஷ்யாவின் துணையோடு அரபு நாடுகள் தங்கள் இராணுவ பலத்தை பலப்படுத்தி கொண்டது. மறுபடியும் யுத்த மேகங்கள் இஸ்ரவேலை சூழ ஆரம்பித்தது. 1973ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 6ஆம் நாள் யூதர்கள் பாவ நிவர்த்தி பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் சற்றும் எதிர்பாராத விதமாகிய எகிப்திய சிரிய படைகள் இஸ்ரவேலை தாக்க ஆரம்பித்தது. எகிப்தும் சிரியாவும் 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் இராணுவத்துடனும் 5400 டேங்குகளுடனும் 980 போர் விமானங்களுடனும் 185 விமானம் தாங்கும் இயந்திரங்களுடனும் இஸ்ரவேலுக்கு எதிராக கடுமையான யுத்தத்தை ஆரம்பித்தது. யூதர்கள் விடுமுறை நாளான அக்டோபர் 6ஆம் நாள் ஏற்பட்ட எதிர்பாராத தாக்குதலினால் இஸ்ரவேலிய படைகள் ஆரம்பத்தில் நிலை குலைய ஆரம்பித்தது. இஸ்ரவேலுக்கு ஆரம்பத்தில் பலத்த உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஏற்பட்டது. ஈராக், ஜோர்டான், மொராக்கோ ஆகிய நாடுகளும் சிரியாவோடு சேர்ந்து இஸ்ரவேலை தாக்கியது. முதலில் ரஷ்யாவின் சாம்சிஸ் என்ற ஏவுகணைகள் இந்த யுத்தத்தில் இஸ்ரவேலுக்கு எதிராக பயன்படுத்தினார்கள். சாம்சிஸ் என்ற ஏவுகணைக்கு முன்பாக இஸ்ரவேலிய விமானங்களால் தாக்குப்பிடிக்க முடியாமல் திணறியது. இஸ்ரவேலிய படைகள் அரேபியரின் சக்தி வாய்ந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் முதல் நாளிலேயே பின்வாங்க ஆரம்பித்தது. தேவப்பிள்ளையே, இஸ்ரவேலுக்கு ஆரம்பத்தில் ஏற்பட்ட தோல்விக்கு காரணம் என்னவென்றால், கடந்த 3 யுத்தங்களில் கிடைத்த வெற்றியினால் ஏற்பட்ட பெருமிதமும் அஜாக்கிரதையுமே காரணமாகும். இஸ்ரவேலியர் பின் வாங்குவதை கண்ட எகிப்திய சிரிய படைகளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இஸ்ரவேலிய படைகள் ஏதோ தந்திரமாக செயல்பட்டு தங்களை தாக்கி அழிக்கப் போகிறார்கள் என்று பயந்து சிரியா எகிப்து படைகள் தொடர்ந்து முன்னேறாமல் யுத்தத்தை அப்படியே நிறுத்தின.
இந்த பொன்னான வாய்ப்பை இஸ்ரவேல் பயன்படுத்தி கொண்டது. அதே வேளையில் ஏராளமான அமெரிக்க இராணுவ தளங்கள் இஸ்ரவேலுக்குள் வந்து சேர்ந்தது. இஸ்ரேலிய வீரர்களும் தங்களை தடைப்படுத்தி கொண்டு அரேபிய படைகளை சந்திக்க தயாரானார்கள். சிரியாவும் எகிப்தும் நிறுத்தாமல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தியிருந்தால் இஸ்ரவேல் அழிந்தே போயிருக்கும். ஆனால் தேவன் தாம் தெரிந்து கொண்ட தன்னுடைய ஜனத்தை கைவிடாமல் பாதுகாக்கும்படி யுத்த களத்தில் முன் நின்றார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்ற வசனத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவர் முன்னின்று யுத்தத்தை நடத்தினார். அவர் சேனைகளின் கர்த்தர். அரேபிய படைகள் போரை சற்று நிறுத்தியதும் அந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரவேலிய படைகள் தொடர்ந்து தாக்குதலை தொடங்கியது. யூத படைகள் எல்லா நிலைகளிலும் முன்னேறி சென்றது. 18 நாட்கள் நடந்த கடுமையான யுத்தத்திற்கு பிறகு யுத்தம் முடிந்தது. இந்த யுத்தத்தில் சுமார் 2500 இஸ்ரேலிய வீரர்கள் இறந்து போனார்கள். இஸ்ரேலிய வீரர்கள் துணிச்சலுடன் முன் நின்று போரிட்டபடியினால் அநேக இராணுவ தளபதிகள் இந்த யுத்தத்தில் இறந்து போனார்கள். ரஷ்யா வீரர்கள் இந்த யுத்தத்தில் சிரிய இராணுவத்துடன் சேர்ந்து இஸ்ரவேலுக்கு எதிராக போரிட்டார்கள். நான்காவது இஸ்ரவேல் அரேபிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது ரஷ்ய அதிபர் பிரஷ்னேவ் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி நிக்சனுக்கு தொலைபேசி மூலம் ரஷ்யா இந்த யுத்தத்தில் இஸ்ரவேலுக்கு எதிராக நேரடியாக செயல்படும் என்று எச்சரித்தார். உடனே அமெரிக்க படைகள் ஆயத்தப்படுத்த உலகம் மூன்றாவது உலக போரை சந்திக்க மற்ற நாடுகளும் ஆயத்தமானது. இஸ்ரவேலிய படைகள் ஆரம்பத்தில் இந்த யுத்தத்தில் பின்வாங்க ஆரம்பித்தவுடன் இஸ்ரவேல் அழிக்கப்பட்டு விடுமோ என்ற சூழ்நிலை உருவானவுடன் இஸ்ரவேலிய பிரதமர் கோல்டா மேயர் இஸ்ரவேலை காக்க அணுகுண்டுகளை உபயோகிக்க இரகசியமாக ஆலோசனையும் கொடுத்து விட்டார். இஸ்ரவேல் அணு ஆயுதங்களை பயன்படுத்தி இருந்தால் உலகம் ஒரு பெரிய அணு ஆயுத யுத்தத்தை சந்திக்க நேரிட்டிருக்கும். இரண்டாம் உலகப் போருக்கு பின் உலகத்தில் சுமார் 137 யுத்தங்கள் நடைபெற்றுள்ளது. இரண்டாம் உலகப் போரில் ஹிரோஷிமா, நாகசாகி ஆகிய இடங்களில் அணுகுண்டு போடப்பட்ட பின் இதுவரை அணுகுண்டு பயன்படுத்தப்படவில்லை. நான்காம் இஸ்ரவேலிய அரேபிய யுத்தம் யூதரின் பாவ நிவர்த்தி பண்டிகையின் அர்த்தம் கொள்ளும் ஜாம் ஹிப்பர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த யுத்தத்தின் முடிவில் இஸ்ரவேல் தன் எல்லையை 34,000 சதுர மைலிலிருந்து 86,000 சதுர மைலாக அதிகரித்து கொண்டது. இப்படி தேவன் தம்மை நேசிக்கிற தம்முடைய ஜனத்திற்கு தோல்வியை ஜெயமாக மாற்றி அவர்களோடு நின்றார். ஆகவே தான் அவர்கள் இவ்வளவு பெரிய ஜெயத்தை பெற்றுக்கொண்டார்கள். 12 அரபி நாடுகள் வல்லரசாகிய ரஷ்யாவின் துணையுடன் எதிர்த்து நின்றபோது, எல்லா நாடுகளும் இஸ்ரவேலுக்கு விரோதமாக சுற்றி எதிர்த்து நின்றபோது, இஸ்ரவேல் ஜனத்தின் தோல்வியை தேவன் ஜெயமாக மாற்றினார். தேவ பிள்ளையே, தொடர்ந்து கேளுங்கள். ஐந்தாம் இஸ்ரவேலிய அரேபிய யுத்தம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.